Moondrumudichu serial promo review பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது சூர்யா சுந்தரவல்லி மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததால போலீஸும் சுந்தரவல்லியை கைது பண்ணுறாங்க. அருணாச்சலமும் சுந்தரமும் எவ்வளோ சொல்லி பார்த்தும் கூட சூர்யா கேட்கல. போலீஸ்காரங்களும் நான் என்ன சார் பண்ணுறது, உங்கள் பையனே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ சுந்தரவல்லியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இதுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டே பார்த்தீங்கன்னா அந்த ரத்னவேலும் அவன் பொண்ணு அர்ச்சனாவும் தான். சுந்தரவல்லியை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இந்த ரத்னவேலுக்கும் அர்ச்சனாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. நம்மளை எப்படியெல்லாம் அந்த சுந்தரவல்லி அசிங்கப்படுத்தினா, கேவலப்படுத்தினா, கல்யாணத்தில் நம்மளை எப்படியெல்லாம் அவங்க அசிங்கப்படுத்தினாங்க, இதை நினச்சி நினச்சி சுந்தரவல்லி வந்து அசிங்கத்தில் கூனி குறுகி போகணும். அதோட இந்த விஷயம் மீடியாவில் நியூஸில் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா இந்த சுந்தரவல்லியால் வெளியே தலை காட்ட முடியாது, அவள் பிஸ்னஸும் ஒன்றும் ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு சொல்லிட்டு ஒரு பகல் கனவுல இருக்காங்க இந்த ரத்னவேலும் அவன் பொண்ணும். ஆனால் செம்ம ட்விஸ்ட்டு, திரும்பவும் திருநங்கைகள் மூலமாக நந்தினியை இன்னைக்கு நம்ம காப்பாற்றுறாரு சூர்யா. அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரத்னவேலும் அவன் பொண்ணுதான்ற விஷயம் தெரிஞ்சுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சூர்யா சும்மா விட மாட்டார். இப்போ வரைக்கும் இதை சுந்தரவல்லி தான் பண்ணுறாங்க தப்பாக நினச்சிட்டு இருக்காரு சூர்யா. அது சீக்கிரமே இதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தெரிய தான் போகுது. இனிமே நந்தினி கண்முழிச்சு உண்மையை சொன்னால் தான் தெரியும் யார் என்ன பண்ணாங்க அப்படின்றது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.